வணக்கம். இப்போ அருமையான சுவையில் மணமான புதினா ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து நல்லா மணமாகவும் சுவையாகவும் சீக்கிரமாகவும் ஜீரணமாயிருங்க. 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இதை கடைசியாக மசிச்சு எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், 1.5 டீஸ்பூன் மிளகு, 1.5 டீஸ்பூன் உருண்டை மல்லி, 5 பல் பூண்டு, சின்னதாக ஒரு வரமிளகாய், சுத்தம் செய்து கழுவி வச்சிருக்கிற ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. புதினால லேசாக ஈரப்பதம் இருக்குங்க, அதனால நம்ம தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டியது இல்லைங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுலைங்க கொஞ்சமாக புளி வந்து போட்டு கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு தக்காளி நல்லா கனிஞ்ச தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணியும் ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ வேக வச்ச துவரம் பருப்பைங்க மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கூடவே 2 வரமிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே சிறிதளவு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இது கூட கரைச்சி வச்சிருக்கிற புளித்தண்ணியும் தக்காளியும் சேர்த்திக்கலாங்க. இது கூட சிறிதளவு மஞ்சள் பொடி சேர்த்திக்கலாம். இது நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க, பச்சை வாடை போகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச புதினா சீரக மிளகு விழுதை சேர்த்திக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு கொதிச்சிருச்சுங்க. இது கூட பருப்பு மசிச்சு வச்சதை சேர்த்திக்கலாம். இது கூடவே அரைச்சி வச்சிருக்கிற புதினா விழுதை சேர்த்திக்கலாங்க. பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற கொஞ்சமாக புதினா இலைகள், கொஞ்சமாக மல்லித்தலை. ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வந்தோடனே இறக்கி வைக்க சரியா இருக்கும். நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்குதுங்க. இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ அருமையான சுவையில் மணமான ஆரோக்கியமான புதினா ரசம் செய்துட்டேங்க. இது வந்து நம்ம சாதத்து கூட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விருப்பப்பட்டால் சூப் மாதிரி ஒரு டம்ளர் குடிச்சுக்கவும் ரொம்ப நல்லா இருக்குங்க.